ಹೊಡಿ ಅವನು ಅವನು ಕೌಜಿಕಾ ಸಂಕ್ರಾಂತಿ ಅಭತೆ ಎಲ್ಲರಿಗೂ ಶುಭಾಶಯಗಳು ಮರೆ ಅವನು ಕೌಜಿಕಾ ಹಂಗ ಮತ್ತೆ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಗೆ ಯಾರು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗಿ ಲಾಗಿ ಬಿಟ್ರ ಮರೆ ಹಂಗ ನಿಮ್ಮ ದೋಸ್ತರಿಗೆ แชร์ ಮಾಡಿ ಬಿಡ್ಲಾ ಅವನು ಕೌಜಿಕಾ ಏ ಬಾಬರ ಡಾಂಬರ ಅಂಜಿರೆ ಪಟ್ಟು ಕಲ್ತೋ ಮರೆ ರೋಹಿತ್ ಶರ್ಮಾ ಹೋಗ್ ಹೇಂಗೆ ಕುತ್ತನ ಮರೆ ಅವಂಕ ಮುಖ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಕಿಸಿ ನೀಡ್ರಿ ಮನ್ರೀ ಮಗನ அங்கு திருத்திக் கொண்டு சப்ஸ்கிரைப் கோலிக்கு பாகிஸ்தான் அப்பா அச்சம் இந்தியாவின் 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 பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த நோய் தொற்றுக்கான பாதிப்பு குறைவாக இருப்பதாக கூறினார்

ஏ ரோஹித் சர்மா நின்றுப்பானு நம்ம இண்டிய மந்தி தோரிகிறப்பா எல்லோ உத்தர கர்நாடக ஒலி லந்தே கிரிக்கெட் அபிமானி நம்ம துஸ்தி ஷேர்ல ஒன்று கை நமக்கு நூத்தி மறை நோனா